ஜெபர்சன், அதேபோல் கியா கார்களின் விலையும் அறுபத்தொன்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரம் ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள் என்ன?
விலையும் தற்போது குறைந்திருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் குறைந்திருப்பதாக அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அதே போல அந்த வகை கார்கள் நாம் பார்க்கலாம். சொனாட்டா பேசிக் மாடல் கார் வந்து ஏற்கனவே ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான நிலையில தற்போது அந்த கார் ஏழு லட்சத்தி முப்பதனாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு ரூபாயாக விலை குறைந்திருக்கிறது. இதில் ஆறு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஒட்டுமொத்தமாக குறைந்திருப்பதாக அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. சோனட் மாடல் பொறுத்த அளவுல டாப் அண்ட் மாடல்கள் பதினைந்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில தற்போது பதினான்கு லட்சமாக குறைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய் இந்த வகை கார்கள்ல குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் குறைத்து விற்பனை செய்வதாகவும் அந்த நிறுவனம் அறி அறிவித்திருக்கிறது. செல்டான் வகை கார்களை பொறுத்த அளவுல பதினொன்று லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில தற்போது பத்து லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதன் மூலமாக முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நான்கு ரூபாய் குறைந்திருப்பதாக கியா நிறுவனம் அறிவித்திருக்கிறது. செல்டோஸ் டாப் அண்ட் மாடலை பொறுத்த அளவுல பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முன்ன முன் முன்னதாக பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் தற்போது குறைய வாய்ப்பிருப்பதாகவும் குறைத்திருப்பதாகவும் அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. சைராஸ் டாப் அண்ட் மாடல் கார்களை பொறுத்த அளவுல பதினேழு லட்சம் ரூபாய் பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில தற்போது பதினைந்து லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை குறைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இந்த வகை கார்கள்ல குறைந்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. கார்னிவால் காரை பொறுத்த அளவுல பதினெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில தற்போது அந்த காரினுடைய விலை பதினொன்னு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாயாக குறைந்திருக்கிறது. ஜிஎஸ்டி குறைப்பு காரணமாக நாற்பத்தி ஒன்னாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் இந்த வகை கார்கள்ல குறைந்திருப்பதாக கியா நிறுவனம் அறிவித்திருக்கிறது.
ஜெபர்சன், ஜிஎஸ்டி குறைப்பு அமலுக்கு வந்துள்ளதால் டாடா கார்களின் விலையும் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் ஒன்றரை லட்சம் வரை குறைந்துள்ளதாக டாடா நிறுவனம் அறிவித்துள்ளது. இது குறித்த விவரங்கள் என்ன?
ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக பல்வேறு கார் நிறுவனங்கள் இந்த விலை குறைப்பு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறது. பதினெட்டு சதவீதம் வரைக்கும் ஜிஎஸ்டி குறைந்திருக்கிறது. பத்து சதவீதம் ஜிஎஸ்டி குறைப்பின் காரணமாக டாடா நிறுவனமும் இதை போல பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைக்கப்பட்டிருப்பதாக டாடா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. டாடா நிறுவனத்திலிருந்து வெளிவரக்கூடிய டியாகோ என்று சொல்லக்கூடிய பேசிக் மாடல் காரானது எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை குறைந்து தற்போது அந்த காரினுடைய ஆரம்ப அடிப்படை விலையானது நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாயாக நிர்ணயித்திருக்கிறது டாடா நிறுவனம்.
டிகாகோ என்று சொல்லக்கூடிய அடுத்த வகை கார்கள்ல எண்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைந்து ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த காரை விற்பனை செய்வதாக அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. புஞ்ச் என்று சொல்லக்கூடிய பேசிக் மாடல் அந்த கார் எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைந்து தற்போது ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் முதல் விற்பனை செய்து வருவதாக அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. டாடா நிறுவனத்தினுடைய ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு ரக கார் ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைந்திருப்பதாகவும் அந்த காரினுடைய எக்ஸோரூம் பிரைஸாக பதினான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அந்த நிறுவனத்திலிருந்து அதிக விற்பனையாகக்கூடிய சபாரி என்று சொல்லக்கூடிய பேசிக் மாடல் கார் தற்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் குறைந்து பதினான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு அந்த காரை தற்போது எக்ஸோரூம் பிரைஸாக விற்பனை செய்து வருவதாகவும், இது மட்டுமல்லாமல் நிறுவனம் சார்பில் பல்வேறு ஆஃபர்களையும் ஆஃபர்களையும் பொதுமக்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு அள்ளி கொடுத்திருப்பதாக அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.